வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம அர்ச்சனா மேம் அவர்கள் தொடர்பாக விசித்ரா அவர்கள் ஒரு விடயம் வந்து இன்னைக்கு லைவ்ல வந்திருந்தாங்க போல இருக்கு. அவங்க வந்து ஒரு சில விடயத்தை வேணும் வேணுமென்னே பண்ண மாதிரி கிடக்கு. அதுவும் வந்து அந்த கேள்வி கேட்ட ஆட்கள் மேலே ஒரு வேளை பக்கத்துலேயே ஒரு ஃபேக் ஐடி இன்னொருத்தங்க வந்து ஒரு மொபைலை வச்சு போட்டு ஒரு ஐடியா கிரியேட் பண்ணி போட்டு நீங்கள் அர்ச்சனா அவர்களோட பேசினீங்களா அப்படின்னு கேட்க இவங்க ப்ரீ பிளான் பண்ண ஒரு பதிலை சொன்ன மாதிரியே நமக்கு இருந்துச்சு. அண்ட் அதே நேரத்தில் அதுக்குள்ளே இருக்கிற சில உண்மைகள் என்ன அப்படின்ற விடயங்களை இதில் வந்து முக்கியமாக வந்து அண்டர்லைன் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ணா அவர்கள் அப்புறம் ஆயுசு தொடர்பான சில அப்டேட், சரிங்களா? ஓகே, ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பிரதீப் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் இன்று பிப்ரவரி பதினாலு, according to Google and I D M B அவங்களுடைய சோர்ஸின் படி. அண்ட் என்னுடைய சில நண்பர்கள் வந்து மூணு வருடங்களுக்கு முதல் பிரதீப் அண்ணா அண்ட் கவின் அண்ணாவை இதே டேட்டு I think evening டைமில் ஒரு செலிப்ரேஷனாக ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்துருக்காங்க. அண்ட் அந்த பிக்சர்ஸ் வந்து கவின் அண்ணா அவர்கள் ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முதல் அவருடைய இன்ஸ்டாகிராம்லேயே வந்து போட்டிருக்காங்க. ஸோ அக்கார்டிங் டு that இன்னைக்கு தான் அவருடைய பிறந்த நாள் அப்படி என்பது பார்க்கக்குள்ளே வந்து தெரியுது. நான் வந்து காலையில் விஷ் பண்ணியிருந்தேன், இப்பயும் வந்து விஷ் பண்ணுறேன். ஸோ விஷ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் நீங்கள் பிரதீபன் அவர்களுடைய ட்விட்டர் அங்கே அவர் ஒஃபிஷியலாக இருக்கார், அங்கே தான் அவர் எல்லாம் பார்க்குறாரு. ஸோ அங்கே நீங்கள் விஷ் பண்ணீங்கன்னா சரி, சரிங்களா? அண்ட் இந்த சேனல்லையும் பிரதீபன் அவர்களுக்கு நம்மளுடைய சகோதரர்கள் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். ஆல்வேஸ் முப்பத்தஞ்சு நாட்கள் பிரதீபன் அவர்களிடம் பல விடயங்களை இன்றைய தலைமுறை இளைஞர்கள், அடுத்த தலைமுறை இளைஞர்கள் கற்றுக்கிட்டோம். அதே போல் ஃப்யூச்சரில் அவருடைய படங்கள், அவருடைய வெற்றி விழாக்களை நம்ம முதலாளாக நின்று கொண்டாடுவோம், சரிங்களா? ஸோ அடுத்த பிறந்த நாள் பிரதீபன் அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறந்த நாளுக்கு அவருடைய முதலாவது படத்தோட வெற்றி விழாவோடு சேர்த்து கொண்டாடுவோம் அப்படின்றது என்னுடைய விருப்பம், நம்மளுடைய விருப்பம். வாழ்த்துறோம், கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து ஆயுசு அவர்களுடைய விடயத்தை நான் சொல்லிடுறேன். ஆயுசு அவர்களுடைய இன்டர்வியூக்களை வந்து ஆயுசு அவர்கள், ஆயுசு அவர்களுடைய ஃபேமிலி எல்லாம் அது அது என்ன அப்படின்னா இப்போ பல பேருக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் வந்து இருக்கும். பட் என்னுடைய வியூ சிம்பிள், சரிங்களா? என்னோட style, the way of style review வந்து பிக் பாஸாக இருந்தாலும் சரி, வேறு எந்த ஷோவாக இருந்தாலும் சரி, எனக்கு யார் அங்கே பிடிச்சவங்க இருக்காங்களோ அங்கே அவங்க தான் ஹீரோ.
இப்போ நமக்கு வந்து ஒருத்தரை சும்மா பிடிக்காது. அவங்களுடைய குணம், அவங்களுடைய நடத்தை, எப்படி அவங்க டெடிக்கேட்டடாக ஒரு ஷோவில் இருக்காங்க. டான்ஸ் ஷோனா டான்ஸுக்கு, பிக் பாஸ்னா அந்த ரியாலிட்டி ரியலாக யார் இருக்காங்க அப்படின்னு இருபத்தி மூணு பேர் இருபத்தஞ்சு பேர் இருந்தாலும் ஒருத்தங்களை நான் வந்து ஒரு ஹீரோவாக வச்சு கொண்டு போவேன், சரிங்களா? ஸோ நான் வந்து இந்த சீசன் செவன் வந்து பிரதீப் அவர்கள், அர்ச்சனா மேம் அவர்கள், இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் ஹீரோ அண்ட் ஹீரோயின். ஸோ அவங்களுக்கு தான் வந்து நம்மளுடைய ஃபுல் ஃபோக்கஸ், ஃபுல் சப்போர்ட், சரிங்களா? அப்போ பிரதீப் அவர்களுக்கு ஒரு துரோகம் நடந்துச்சு. அதில் அந்த துரோகத்தை வந்து பண்ணவர்கள் உணரணும், வெளியில் வந்து மன்னிப்பு கேட்கணும். அதுதான் என்னோட வியூவாக இருந்துச்சு. நவம்பர் நாலாம் தேதியை நம்ம இதை வந்து சொல்லியிருப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆயுசு அவர்கள் வந்து வெளிப்படையாக ஒரு மூணு பந்தி ஒரு கடிதம் வெளிப்படையாக மன்னிப்பு கேட்டுட்டாங்க. ஏன்னா வேற பல பேர் அப்படி பண்ணவே இல்லை. ஆயுசு அவர்கள் அப்படி பண்ணதுக்கு பெரிய ரிவ்யூவர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஏம்மா சொறி கேட்குறீங்க, ஜோபியோட அம்மா நீங்கள் ஏம்மா சொறி கேட்குறேன், நீ எல்லாம் சொறி கேட்கக்கூடாது அப்படின்னு அது அதை இப்போ நினைச்சாலும் எனக்கு செம்ம காண்டாது. அப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு. அண்ட் it's like கமல்ஹாசனுக்கு அகேன்ஸ்டா அவர் பண்ண ஒரு வாண்டட்டா பண்ண ஒரு விடயத்துக்கு அகேன்ஸ்டா அண்ட் கமல்ஹாசனோட ஃபேவரட் மாயா புள்ளி கேங்குக்கு எதிராக வந்து ஆயஸ் அவர்கள் அவ்வளோ போல்டாக ஒரு மன்னிப்பு கேட்டதுன்றது சாதாரண விடயம் இல்லை மக்களே. அண்ட் அந்த டைம் அது வந்து அது வந்து நமக்கு ஒரு பெரியது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, சரிங்களா? இல்லாத விடயத்தை இருக்குன்னு சொல்லிக்குள்ள இவங்க தான் பிரதீப் அவர்கள் விடயத்தில் தப்பு நடந்துச்சுன்னு அக்செப்ட் பண்ணாங்க. அது இவ்வளோ தூரம் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை நான் மறக்க மாட்டேன் கண்டிப்பாக. அண்ட் முக்கியமாக அவங்களுடைய பேரண்ட்ஸ் அதுக்கு முக்கிய காரணம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூக்களே அவங்க அந்த தவறு தவறு நடந்துச்சு, நாங்கள் மன்னிப்பு நான் மன்னிப்பு கேட்குறேன் அண்ட் பிரதீப் என்னுடைய நல்ல நல்ல நண்பர் அப்படின்னு அவங்க எப்போ உணர்ந்தாங்களோ சொறி கேட்டாங்களோ அதோடையே எனக்கு வந்து என்னுடைய தேவை அவங்க இதில் சம்மந்தப்பட்டவர்கள் சொறி கேட்கணும். ஆயுஸ் அவர்கள் கேட்டுட்டாங்க, உணர்ந்துட்டாங்க. அண்ட் பிரதீப் அண்ணாவை நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டு, நல்ல மனிதன் அப்படின்றாங்க. அது எனக்கு போதும். அதுக்கப்புறம் அவங்களுடைய இன்டர்வியூவில் என்ன வந்தாலும் எது வந்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, சரிங்களா? இது வந்து சில பேர் கேட்டீங்க, இதுக்கு என்னுடைய வியூ, என்னுடைய பதில் இதான், சரிங்களா? ஓகே, அடுத்தது நம்மளுடைய தலைவி ரைசிங் ஸ்டார், கரெக்டான பர்ஃபெக்டான ரைசிங் ஸ்டார்னா இவங்க தான் we Archana ma'am அவர்கள், ஆக்ட்ரஸ் அர்ச்சனா மேம் அவர்கள். விஜி அர்ச்சனாவா பிக் பாஸ்குள்ள போனாங்க, ஆக்ட்ரஸ் அர்ச்சனாவா வெளியில வந்தாங்க. ஒரு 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 ஹீரோயினா அந்த ஷோவை பிக் பாஸ் சீசன் செவன் அப்படின்றத கீழே விழுந்து கொண்டிருந்த ஷோவை அப்படியே தாங்கி பிடிச்சி மேலே நோக்கி ஒரு சிங்கிள் ஹேண்ட்லேயே அந்த ஷோவை ரன் பண்ணாங்க. அவங்களுக்காக தான் பல பேர் பார்த்தாங்க. பத்தொன்பது கோடி ஓட்டு, சரிங்களா? ஸோ ஓகே, அப்படி மக்கள் நேசிக்கிற ஒருத்தரை பற்றி மக்கள் வெறுக்கின்ற விசித்ரா அவர்களுக்கு வந்து ஃபேன்ஸ்னா நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம், சரிங்களா? பிரதீப் அண்ணாவோட பேரை அவங்க நவம்பர் நாலாம் தேதி சொல்லாதபடியா பிரதீப் அண்ணா ரசிகர்கள் தான் ஓட்டை போட்டு அவங்கள ஒரு எண்பத்தஞ்சு நாள் வச்சிருந்தாங்க. அவங்களுடைய ரசிகர்கள் இல்லை, இது அவங்களுக்கும் தெரியும், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்களுக்கு பொறாமை. முக்கியமாக பிரதீப் அண்ணாவை பார்த்தாலும் அவங்களுக்கு பொறாமை தான், அர்ச்சனா மேம் பார்த்தா அவங்களுக்கு இன்னும் பொறாமை. அப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களோட இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, நான் எடுக்க அவங்க கால் பண்ணால் நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்போ இன்னைக்கு இவங்க விசித்ரா அவர்கள் லைவுக்கு வந்திருக்காங்க போல இருக்கு. அப்போ அதில் வந்து யார் ஒருத்தங்க கேள்வி கேட்டாங்க, நீங்கள் அர்ச்சனா அவர்களோட பேசுனீங்களான்னு. நான் கால் எடுத்தேன், அவங்க எடுக்கல அப்படின்றாங்க. சரிங்களா? இதுதான் விசித்ரா அவர்களுடைய வேலையை நம்ம அண்டா காக்கசத்திலேயே கடவுள் வந்து வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டாரு. சரிங்களா? அவங்க எவ்வளவு தூரம் தன்னுடைய ஒரு போலியான ஒரு முகத்திரையை மக்களிடம் ஒரு நெகட்டிவிட்டியை, அதாவது அவங்க பக்காவா ஃபேக்காக நடிக்கிறாங்க, போலியா ஒரு மம்மி மாதிரி நடிக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள வன்மம் பொறாம எல்லாமே இருக்கு. மாயா வேற விசித்ரா வேற இல்லை, மாயா வேற பூர்ணிமா வேற இல்லை, மாயா வேற நிக்ஷன் வேற இல்லை, எல்லாமே ஒண்ணுக்கு ஒன்று சளைச்சது இல்லை. சரிங்களா? ஸோ இவங்களும் புள்ளி கேங் தான், இவங்களும் புள்ளி கேங் தான். ஆரம்பத்தில் மாயா பூர்ணிமா பிரதீபண்ணாக்கு என்னத்தை பண்ணாங்களோ இவங்களும் அதான் பண்ணாங்க. மாயா பூர்ணிமா நிக்ஷன் அர்ச்சனா மேமுக்கு என்னத்தை பண்ணாங்களோ அதைத்தான் இவங்களும் பண்ணாங்க. இப்போ வெளியில வந்தோன்னே இந்த புள்ளி கேங் எப்படி நடிக்குதோ அப்படித்தான் இந்த அம்மாவும் நடிச்சு கொண்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்க வந்து அந்த லைவ்லயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அண்டா காக்கசத்தில் வந்து தினேஷோட டீமுக்கு அகேன்ஸ்டாக இருந்தால் இன்னும் நெகட்டிவிட்டி வந்துடும் போட்டு அங்கேயும் அந்த அம்மா அந்த நீலாம்பரி வேலையை பண்ணிச்சு. அந்த சிபாரிசுக்கு யார் ஒருத்தர் கால் பண்ணி அந்த ஆளுக்கு யார் ஒரு ஆள் கால் பண்ணி அவர் மிரட்டி, அது ஒரு பக்கம். அப்போ இங்கே என்ன நடந்திருக்குன்னா இவங்க அண்டர்லைன் பண்ணுறாங்களாம், நான் கால் பண்ண அர்ச்சனா தான் எடுக்கலை அப்படின்னு. அதை கேட்டது யார் அப்படின்னா அதுவும் கண்டிப்பாக ஒரு ஃபேக் ஐடி தான். இவங்க ஒரு ஃபோனில் லைவ்ல இருந்தாங்கன்னா பக்கத்துலேயே அந்த ஐடி இருந்திருக்கும். சரியா? நாங்கள் எத்தனை பேரை பார்த்துருக்கோம். ஆ சரி, இப்போ மேட்டர் என்ன அப்படின்னா மக்களே, மேட்டர் என்ன அப்படின்னா பொதுவாக ஒரு இதொன்று இருக்கு. அர்ச்சனா மேம் அவர்கள் இப்போ ஒரு நாலு நாட்களுக்கு முதல் தான் கொடைக்கானலுக்கு போனாங்க. பிக் பாஸ் முடிஞ்சு ஒரு மாசத்துக்கு கிட்ட ஆச்சு. அது வரைக்கும் விசித்ரா அவர்கள் எங்க போனாங்க? மாயா வீட்டை இருந்தாங்களா? அதுல அவங்க அண்டர்லைன் பண்ணி சொல்றாங்க, மாயா நல்லவங்களா, மாயாவை எப்ப கால் பண்ணாலும் எடுக்கலாமா, வெட்டியா இருக்கிறவன் எடுப்பான், ஊரை விட்டு ஓடுறவன் எடுப்பான், பிஸியா இருக்கிறவங்களுக்கு டைம் இருக்காது. பட் இங்க கதை வேற கணக்கில் நான் சொல்றேன். சரிங்களா? இந்த அம்மா வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் கொடைக்கானலுக்கு போகும் முதலெல்லாம் இவங்க எடுக்க மாட்டாங்களாம், கொடைக்கானல் அவங்க போனதுக்கு அப்புறம் தான் எடுப்பாங்களாம். முக்கியமா மக்களே, ஒரு விஐபியா இருந்தா, ஏன் எனக்கே ரெண்டு நம்பர் இருக்கு, நானே ரெண்டு நம்பர் வச்சிருக்கேன். ஒன்று பர்சனல், இன்னொன்று வந்து பர்சனலோட நம்பர் என்னுடைய அப்பா அம்மாவுக்கு, அப்புறம் என்னுடைய சிஸ்டர்ஸுக்கு, என்னுடைய ஒரு ஃப்ரெண்டுக்கு, ஒன்று ரெண்டு ஃப்ரெண்டுக்கு தான் தெரியும், இன்னொரு அண்ணா, ஸோ அவருக்கு தான் தெரியும். சரிங்களா? வேற யாருக்கும் என்னோட பர்சனல் நம்பர் தெரியாது. ஸோ அப்போ நானே ரெண்டு நம்பர் வச்சிருக்கிறேன்னா கண்டிப்பாக விஐபி மார் வந்து அது சின்ன திரை நடிகர்களோ பெரிய திரை நடிகர்களோ ரெண்டு மூணு நம்பர்ஸ் வச்சுருப்பாங்க. இவங்க மேனேஜர் இருந்தீங்கன்னா மூணாவது நம்பர் மேனேஜரோட நம்பர், ரெண்டாவது நம்பர் இன்னொன்று இப்படி வேறு நபர்களோட பேசுறதுக்கான நம்பர். இன்னொன்று வந்து ப்ரைவேட் நம்பர், அவங்களோட சொந்தங்களுக்குள்ள பேசுகிற நம்பர். அப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் கொடைக்கானல் போவைக்குள்ள அந்த ஒர்க் தொடர்பான நம்பரை வச்சு போட்டு தான் போவாங்க. இது விசித்ராவுக்கும் தெரியும், ஏன்னா அவங்களுக்கும் அப்படிதான் இருக்கு, ரெண்டு மூணு நம்பர் இருக்கு, சரிங்களா? அப்போ இங்கே லைவ்ல வந்து அகெயின் வந்து அர்ச்சனா மேம் வந்து ஒரு பிளாக் மார்க் மாதிரி போட்டு காமிக்கிறாங்க, அவங்க எடுக்கலையாமண்டு. அதே நேரத்தில் அந்த புள்ளி கேங்கோட தலைவி மாயாவை வந்து புகழ்றாங்க, சரிங்களா? ஏதோட வாழை நிமித்தலாம் அப்படின்னு நிமித்தலாம்னு சொல்லுவாங்கல்ல, அதோட வாழை நிமித்தினா கூட இந்த கூட்டத்தை திருத்த முடியாது மக்களே, சரிங்களா? திருந்த போறதே இல்லை. சரி, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அண்ட் அடுத்தது தலைவி அவர்களுடைய வாழ்த்துக்கள். அர்ச்சனா மேம் அவர்கள் இன்னைக்கு காதலர் தினம் இல்லை, அதுக்கு தலைவி அவர்கள் விஷ் பண்ணியிருந்தாங்க, வேற லெவல். ஆக்சுவலாக நம்ம அதெல்லாம் கொண்டாடுற இல்லை மக்களே. ஸோ அதனால எனக்கு எல்லா நாள் போல தான் இந்த நாளும். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.